தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள முக்கிய கழிவுநீர் பக்கிள் ஓடையை 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு விரிவுபடுத்த இருப்பதாக தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டம் மாமன்ற கூட்ட அரங்கில் நடைபெற்றது. மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை வகித்தார். ஆணையர் பானோத் முருகேந்தர் லால், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் திமுக, அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து பேசினார். அப்போது மாநகராட்சியில் சொத்துவரி, தொழில்வரி ஏற்கனவே உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் குடிநீர் கட்டணத்தை உயர்த்தும் முடிவை கைவிட வேண்டும். கால்டுவெல் காலனியில் புதிதாக திறக்கப்பட்ட நகர்ப்புற நலவாழ்வு மைய கட்டிடத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. திறக்கப்பட்ட சில நாட்களிலேயே சேதம் ஏற்பட்டிருப்பது கவலை அளிக்கிறது. தூத்துக்குடியில் தெரு நாய்கள் தொல்லை அதிகமாக உள்ளது. இதனால் மக்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றனர். மழையின் போது சேதமடைந்த வடிகால்களை சீரமைக்க வேண்டும். பாதாள சாக்கடை திட்டப்பணிகளுக்கான சேதப்படுத்தப்பட்ட சாலைகள் விரைவாக சீரமைக்க வேண்டும். அனைத்து பகுதிகளுக்கும் சாலை, தெருவிளக்கு வசதி செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி உறுப்பினர்கள் பேசினர். இதற்கு பதிலளித்த மேயர் ஜெகன் பெரியசாமி பேசும்போது, தூத்துக்குடியில் 35 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. ஒரு சில இடங்களில் சிறு சிறு பிரச்சினைகளை தவிர மாநகராட்சி பகுதி முழுவதும் சீரான குடிநீர் வழங்கப்படுகிறது. அனைத்து பகுதிகளுக்கும் விரைவில் தினசரி குடிநீர் சப்ளை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சில வார்டுகளில் பாதாள சாக்கடை திட்டப்பணிகள் காரணமாக சாலைகள் சேதமடைந்துள்ளன. இந்த சாலைகள் அனைத்தும் 2 மாதங்களில் சீரமைக்கப்படும். அதுபோல 24 மணி நேர குடிநீர் விநியோக பணிகளுக்கான சில வார்டுகளில் சாலைகள் சேதமடைந்துள்ளன. இந்த சாலைகளும் 3 மாதங்களில் போடப்படும். தூத்துக்குடியில் புதிதாக போடப்படும் 964 சாலைகளில் இவைகளும் சேர்க்கப்படும். தெரு நாய்களை பிடித்து பராமரிக்க தனியார் தொண்டு நிறுவனத்துக்கு தருவைக்குளம் ஊருக்கிடங்கு பகுதியில் 5 ஏக்கர் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இன்னும் பணிகளை தொடங்கவில்லை. பணிகள் தொடங்கியதும் தெருநாய்கள் பிடிக்கப்பட்டு அங்கு வைத்து பராமரிக்கப்படும். தூத்துக்குடி நகரின் பிரதான கழிவுநீர் கால்வாயான பக்கிள் ஓடையை 5 மீட்டர் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. FCI godown முதல் 6 கிலோமீட்டர் தொலைவுள்ள பக்கிள் ஓடையை இருபுறமும் உள்ள சிமெண்ட் சாலைகளை சேதமடையாத வகையில் விரிவாக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சி சார்பில் மக்களுக்கு தேவையான பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றன. அவைகளுக்கு உறுப்பினர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என மேயர் ஜெகன் பெரியசாமி கேட்டுக் கொண்டார்.
இந்த கூட்டத்தில் மாநகராட்சி உதவி பொறியாளர் சரவணன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி, திலகராஜ், நிர்மல், அன்னலட்சுமி, கோட்ராஜா, திமுக மாமன்ற கொறடா ரெக்சிலின், அதிமுக கொறடா மந்திரமூர்த்தி, காங்கிரஸ் கட்சி கொறடா சந்திரபோஸ், எடின்டாப், திமுக மாமன்ற உறுப்பினர்கள் கீதா முருகேசன், ரெங்கசாமி, முத்துவேல், அந்தோணி மாசில், ஜெயசீலி, பவானி, நாகேஸ்வரி, வைதேகி உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மாநகராட்சி சாதாரண கூட்டம் 10:30 மணியளவில் தொடங்கப்படும் என மாமன்ற உறுப்பினர்களுக்கு தீர்மான நகல் வழங்கப்பட்ட நிலையில் கூட்டம் 12:30 மணிக்கு தொடங்கியது. அதிகாரிகளும் இரண்டு அதிமுக மாமன்ற உறுப்பினர்களும் கூட்டம் தொடங்கும் வரை காத்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
20 வார்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 22ல் ஏடிபி ஸ்மார்ட் சிட்டிங்கிற ஸ்கீமில் எடுத்தது. ஒரு 8 வார்டு வந்து கடந்த 3 மாதத்துக்கு முந்தைய முழுமையடைந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துட்டு, இப்போ 2024ல் போயிட்டு வந்து 15, 16, 17, 18, 49, 50 இந்த வார்டில் நடைபெற்று இருக்கிறதுனால இந்த வார்டில் மட்டும் சாலை ரோடெல்லாம் எடுத்தாச்சு ஒர்க்கு. அதை நம்ம தற்சமயம் நிறுத்தி வச்சுருக்கோம். 2 மாதத்தில் முடிக்கணுங்கிறக்காண்டி. அதில் மட்டும் பொதுமக்கள் கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படுது. வாட்டர் லைன் உடைக்காங்க, ரோடு உடைக்கிறதுனால பிரச்சனை வருது. வருங்காலத்தில் ஏற்கனவே அது நம்ம மழை தண்ணி கட்டுற பகுதி இருந்தாலும் ஒரு 2 மாதத்தில் முடித்து சாலை போடப்படும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நார்த் சோனில் பார்த்தீங்கன்னா 4, 5, 11, 10, 9வது வார்டு. இந்த வார்டில் பார்த்தீங்கன்னா 24 நேரம் குடிநீர் சேவை பணி நடைபெற்று இருக்கிறனால சாலை அங்கங்கே ரோட்டில் வந்து உடைக்கப்பட்டுள்ளது. அது ரெஸ்டோரேஷன் பண்ணோன்னே 3 மாதத்தில் அந்த ரோடு போடப்படும். அதுலேயும் அது அந்த ரோடு எல்லாம் சேர்ந்து தான் 964 ரோடு இருக்குது. ஏற்கனவே மற்றபடி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட வேலைகள் வந்து இன்னும் வருங்காலத்தில் 2 பீச் பார்க் ரெடி ஆகிட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு அது வடக்கு மண்டலம் தெற்கு மண்டலத்தில் வரும். நம்ம நிறைய அதை உடல் ஆரோக்கியத்துக்காண்டி மாநகர சார்பாக நிறைய நம்ம வந்து செஞ்சுட்டு வரோம். அதில் வந்து நமக்கு நாமே திட்டத்தில் பீச் ரோட்டில் ஆப்போசிட் சைடில் இன்னொரு ட்ராக் வருது. அதை வந்து கம்ப்ளீட்டாக அந்த போகிற இடத்துலையும் நம்மளோட பேக் வாட்டர் சைடும் அது வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் சாலை புதியதாக வர்ற வருடம் வந்து என்கேப் ஸ்கீமில் வந்து நம்ம எண்ட் டு எண்டு சாலை எடுப்போம். அதில் இந்த ஆட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம beach road, Ambedkar Nagar Shrub park road, இந்த மாதிரி பணிகள்லாம் எடுக்கலாம். அதை நம்ம மாநகராட்சியிலேருந்து வியூ செல் வரைக்கும் உள்ள ஃபேவர் பிளாக் போடுறது, இந்த மாதிரி பணிகள் எடுக்கணும்னு சொல்லி வச்சுருக்கோம். இந்த குடிநீர் பிரச்சனை வந்து சண்முகபுரம், அந்த டிஎம்ஏ சோனுன்னு சொல்லுவாங்க. 2013லேயே இம்ப்ளிமெண்ட் படுத்த வேண்டியது. கடந்த அதிமுக ஆட்சியில் தள்ளி தள்ளி போன இம்ப்ளிமெண்ட் படுத்தாதனால இப்போ சண்முகபுரத்துலையும் கண்டிப்பாக பைப் லைன் போட வேண்டிய கட்டம். ஏன்னா நம்மளோட மெயின் லைன் வந்து 9 அடி கீழே இருக்குது. 4 அடி தோண்டினாலே அதை வந்து கிரவுண்ட் லெவலுக்கு வந்துடும். ஆனால் அந்த பணி நடைபெற்று இருக்கிறனால எல்லாமே குறுகிய சந்தாக இருக்குது. 4 அடி 5 அடி தண்ணியில் மிஷினை வச்சு உடனே நம்ம எதிர்பார்த்த அளவு வேலை பார்க்க முடியல. அதனால் அந்த வேலையை வந்து தாமதமாக போயிட்டு இருந்தாலும் ஒரு 10-20 நாளில் இப்போ தண்ணி போயிட்டுருக்கு. கொஞ்சம் ஐடியாக்கள் தெருமக்களோட கோரிக்கையை ஏற்று கொஞ்சம் மறு ஆய்வு பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி தான் மில்லர்புரம் டேங்கும் அந்த இடத்துலையும் வந்து லைனை மாற்றிக்கிட்டு இருக்கிறனால கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்குது குடிநீர் சம்மந்தமான பணி. அதுக்கப்புறம் குருஸ்புரம் வந்து பழைய லைனில் போயிட்டுருக்கு. இருந்தாலும் அதுவும் அந்த 9 அடி கீழே மெயின் இருக்குது. இதெல்லாமே பழைய தூத்துக்குடியில் போட்ட மெயின் லீக் பார்க்க முடியல. அது ஏதாவது ஒரு கண்டம்னேஷன், அது நிலத்தடி நீர் இறங்குனாலும் சரி, கழிவு நீர் தண்ணி இறங்குனாலும் சரி கண்டுபிடிக்க முடியாது. அந்த மூணு பகுதியிலையும் அந்த குடிநீர்லாம் சரி பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு குடிநீர் சம்மந்தமாக எந்த தொந்தரவும் இருக்காதுன்னு சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். தினசரி அதை 2 மணி நேரம் 3.5 மணி நேரம் அந்த ஏரியாவோட சூழ்நிலையை பொறுத்து 3 மணி நேரம் தண்ணி வருங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.